Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட காலமாக உனக்கு காவலாக நின்று கொண்டிருந்த ஒரு ஆத்மா எப்பொழுது விடை பெற்று விட்டது. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துவிட்டது. என்னவென்று முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். உனக்கு காவலாகவே இவர்கள் உன்னோடு பயணித்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனை உறுதுணையாக இவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இருந்தார்கள், அந்த அளவிற்கு அவர்கள் இறந்த பிறகும் ஆத்மாவாக நின்று உன்னை காப்பாற்றி இருந்தார்கள். ஆனால் அப்படி உனக்கு உயிருக்கு உயிராக நின்று கொண்டிருந்த இந்த ஆத்மாவானது இப்பொழுது உன்னை விட்டு புறப்பட்டு சென்று விட்டது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? அதே நேரம் அவர்கள் இங்கிருந்து புறப்பட்டு செல்லும் பொழுது இந்த சாயப்பாவிடத்தில் சொல்லிய ஒரு வார்த்தை என்னவென்று கேட்டால் உன் மனது கலங்கி போகும், உன் கண்களில் கண்ணீரும் பெருகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அல்லவா அவர்கள் இங்கிருந்து சொல்லிவிட்டு புறப்பட்டார்கள். அப்படி அவர்கள் புறப்பட நேரம் என்ன காரணம், அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன என்பதனை நீ இன்றே என் மூலமாக தெரிந்து, ஒரு ஆத்மாவானது ஒருவருக்கு காவலாக நின்றது இதுதான் முதல் முறை. அதுவும் நீண்ட காலமாகவே அவர்கள் உனக்கு துணையாக நின்றிருக்கிறார்கள் என்றால் அந்த ஆத்மா புனித ஆத்மாவாக மட்டுமே இருக்க முடியும். எந்த பாவங்களையும் செய்யாத ஒரு ஆத்மாவாக மட்டுமே இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆத்மா உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளும் நின்று உனக்கு மிகப்பெரிய ஆசைகளை வழங்கி என்றால் இதை கேட்கும் பொழுது என் குழந்தையினுடைய முகத்தில் சந்தோஷம் வருகிறதல்லவா? இவர்களை இழந்து நீ பட்ட வேதனைகள் என்ன என்பதை நான் அறிவேன். இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு சென்றதற்காக நீ கலங்கிய கலக்கத்தையும் நான் அறிவேன். இவர்களை மறக்க முடியாமல் என் குழந்தை உண்ணாமல் இருந்தது, உறங்காமல் கிடந்ததும் எத்தனை நாள் என்பதனை நான் அறிவேன். சற்றென்று விழித்து பார்த்தால் அவர்கள் நம் அருகில் இருப்பது போலத்தான் தோன்றும். ஆனால் அவர்கள் இல்லை என்பதை மனதால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் எண்ணி என் குழந்தை எவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். இப்படியாக ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு ஒவ்வொரு விதமான எண்ணங்களை கொடுத்து உன்னை மிகவும் அதிகமாக காயப்படுத்தியிருந்த நேரம் நீ எந்த நிலையிலும் எதற்கும் கலங்காமல் உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ உணர வேண்டும் என்று நினைத்தது ஒரு காலம். ஏன் இந்த இறப்பு இருக்கிறது என்று நீ வருந்தினாய். நாம் உயிருக்கு உயிராக நினைக்கின்றவர்களை எல்லாம் தெய்வம் பறித்து கொண்டால் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்னத்தான் இருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ கண்ணீர் வடித்த.
நீ இருக்கின்றாயா? நீ இருந்தால் எதற்காக இப்படி ஒரு சூழ்நிலையில் என்னை கொண்டு வந்து சேர்த்தாய் என்று தெய்வத்திடம் கேட்கின்றாய். நீ பட்ட வேதனைகள் எல்லாம் நான் அறிவேன். இப்படி ஒரு விஷயங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை என்னவாக மாற்றி இருந்தது என்பதனை யோசித்து யோசித்து என் குழந்தை நீ கலங்கியது எல்லாம் போதும். இந்த ஆத்மா என்ன நிலையில் உன்னை தேடி வந்திருந்தார்கள் என்பதனை தெரிந்து கொண்டால் நீ இத்தனை கலக்கம் அடைய மாட்டாய். பொதுவாகவே பிறப்பு இறப்பு இந்த இரண்டும் இங்கு ஒவ்வொருவருக்கும் உள்ள இந்த பிறப்பினை நீ கேட்டாய், பெற்றாய். அதுபோலத்தான் இறப்பும். எப்பொழுதும் நீ பிறக்க வேண்டும், எப்பொழுது இங்கிருந்து நீ செல்ல வேண்டும் என்பது உன்னுடைய விதிப்படி நடக்கக்கூடிய விஷயம். அதனால் இந்த நேரம் உன் விதியினை மாற்ற முடியாது என்பதனை நீ உணர்ந்தது உண்மையென்றால் யார் முன்னே செல்வது யார் பின்னே செல்வது என்பது மட்டும்தான் இங்கு கேள்விக்குறியை தவிர எல்லோருமே ஒரு நாள் இங்கிருந்து செல்ல வேண்டியவர்கள்தான் என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஒரு வயதிற்கு மேல் உன்னுடைய உடல் தானாகவே அத்தனையும் இழந்துவிடும். உன்னுடைய உடல் தானாகவே சுருக்கம் இழந்துவிடும். அதன் பிறகு உன்னால் எந்த ஒரு வேலைகளையும் செய்ய முடியாது. நீ மற்றவரிடம் கையேந்துகின்ற ஒரு நிலை வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வராமல் சிலருக்கெல்லாம் முன்கூட்டியே வருகின்ற ஒரு இழப்பானது நல்லது என்றே நாம் எண்ண வேண்டும். இந்த ஆத்மாவானது உன்னுடைய இல்லத்தில் மிகவும் அதிகப்படியான அன்பை அள்ளி அள்ளி கொடுத்த ஒருவர். உன் வீட்டில் என்ன பிரச்சனைகள், உன் வீட்டில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதனை ஒற்றையாளாகவே உன் தன் தலையில் தூக்கி சுமந்தவர். இவர் இல்லை என்றவுடன் உன் குடும்பமே தலைக்கீழாக நின்றதை நான் கண்டு நீ அழுத அழுகையும் உன் ஒட்டுமொத்த குடும்பமும் அழுத அழுகையும் கண்டு இந்த ஆத்மா தெய்வத்திடம் வரம் பெற்று உன் குடும்பத்தை காக்க பாதுகாப்பிற்காக இங்கே நின்றிருக்கின்றார். ஆனால் அது சாதாரணமாக கிடைக்கவில்லை. எவ்வளவுதான் அவர்கள் புனித ஆத்மாவாக இருந்தாலும் தெய்வத்திடம் இருந்து அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற விஷயம் என்ன தெரியுமா? எவ்வளவுதான் உன் குடும்பத்தின் மீது நீ பற்று கொண்டு அவர்களை தேடி செல்ல நினைத்தாலும் நீ ஒரு ஆத்மா என்பதனால் இந்த பூலோகத்தில் வாழ்வதற்கு அனுமதி கிடையாது. அங்கு நெருப்பில் நீ சுடும் நெருப்பில் நிற்பது போலத்தான் நிற்க வேண்டும். உன்னால் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியும் என்றால் நீ செல்லலாம் என்று தெய்வம் சொன்ன வார்த்தைகளை கேட்டு இவர்கள் ஒரு நொடி கூட சிந்திக்காமல் நான் தாங்கிக் கொள்கிறேன், என் குடும்பத்திற்காக இத்தனை காலமும் அவர்களை தூக்கி நிறுத்திய எனக்கு இனியும் அவர்களை தூக்கி நிறுத்த தெரியும் என்று சொல்லி அந்த அன்போடு தான் அவர்கள் உன்னை தேடி வந்தார்கள். அப்படியானால் உனக்கு என்ன புரிகின்றது? இந்த ஆத்மாவானது உன்னுடைய இல்லத்தில், அதாவது உனக்கு காவலாக நிற்கின்ற நேரத்தில் நெருப்பின் மீது நின்றது போலத்தான் இத்தனை காலமும் நின்று கொண்டிருந்தார்கள். நீ இவர்களை நினைக்க நினைக்க, இவர்களை நினைத்து அழுக அழுக அவர்கள் உன்னை விட்டு செல்ல முடியாமல் நரகத்தில் ஒரு வாழ்க்கையைத்தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதை இப்படியே விட்டுவிட்டோமானால் ஒருவர் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருப்பது போல் அல்லவா ஆகிவிடும்.
தன் குடும்பத்திற்காக அவர்கள் எதையும் தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் தெய்வம் அதை பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டும் இருக்க மாட்டார்கள். இத்தனை காலம் நின்றது போதும், இங்கிருந்து கிளம்பலாம் என்று தெய்வம் வந்து சொன்ன நேரம் அந்த ஆத்மா சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இத்தனை காலம் எனக்கு இங்கிருக்க அனுமதி கொடுத்தது சரி, நான் என் குடும்பத்தை ஓரளவிற்கு தேற்றிவிட்டு இன்னமும் ஒரு சில விஷயங்கள் இங்கு நடக்கின்றது, அதிலிருந்து மட்டும் அவர்கள் மீண்டு வந்து விட்டால் போதும், நான் இங்கிருந்து புறப்படுகின்றேன். எனக்காக நீங்கள் இந்த சிறு உதவிகளை மட்டும் செய்து கொடுத்தால் போதும் என்று அந்த ஆத்மாவானது என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது. அவர்கள் கேட்டுக்கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? எல்லோரும் அறியா குழந்தைகள். இவர்களுடைய இந்த எண்ணங்கள் மற்றவர்களுக்கு சற்றென்று எதையும் அள்ளி கொடுக்கின்ற இந்த இலக்கிய மனம், இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு பலரும் இவர்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். அதே நேரம் இவர்களும் என்னையே நினைத்து நினைத்து எந்த ஒரு காரியத்தையும் சரியாக செய்யாமல், நாம் பெறுவதற்குரிய நேரங்களை தேடாமல் வாழ்க்கையில் இழப்பதற்குரிய நேரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இருப்பதையெல்லாம் இழந்துவிட்டால் மீண்டும் அதை பெறுவது எப்படி என்று இவர்கள் அறியவில்லை. எல்லா விஷயங்களையும் நான் முன்னின்று இந்த குடும்பத்திற்கு நடத்தியிருந்த எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் இவர்கள் தவித்தது கிடையாது. எந்த ஒரு அனுபவங்களும் இவர்களுக்கு கிடையாது. இப்பொழுது தடுமாறி நிற்கின்றார்கள். நான் ஓரளவிற்கு என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை என்னவென்று தெரிய வைத்துவிட்டு மீதம் இருக்கின்ற வாழ்க்கைக்கு நீ துணையாக நிற்க வேண்டும். இந்த உத்தரவாதத்தை எனக்கு கொடுத்தால் நான் இங்கிருந்து மகிழ்ச்சியாக சென்று விடுவேன். எனக்கான உலகம் இது இல்லை என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் என் குழந்தைகள் படுகின்ற கஷ்டங்களை பார்த்துவிட்டு, என் குழந்தைகள் என்னை தேடி அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து நிற்பதை பார்த்துவிட்டோம் என்னால் இருக்க முடியவில்லை. இவர்களுக்காகத்தான் இத்தனை சோதனைகளையும் சுமந்து நான் நிற்கின்றேன். இனி நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து என் குடும்பத்தை மீட்டெடுக்க நீ உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னிடத்தில் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இனி என்னவானாலும் சரி, என் குழந்தை உனக்கு இந்த சாயப்பா நான் துணையாக நிற்பேன். அவர்கள் பேசிய வார்த்தைகளில் ஒரு கண்ணியம் இருந்தது. அவர்கள் பேசிய வார்த்தையில் ஒரு நேர்மை இருந்தது. உண்மையானவர்களாக இவர்கள் இருந்தார்கள். இப்படியாக இவர்கள் இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கையானது இப்பொழுது என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உனக்காக இந்த அப்பா நான் இருக்கும்பொழுது இனி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா இருக்கின்ற இந்த வேளைகளில் உனக்காக எல்லா மாற்றங்களையும் நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த நேரம் நீ எப்பொழுதும் எதையும் பெரிதாக எண்ணி கலங்கி விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நிச்சயமாக நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பா சொன்னது போல உன்னுடைய இல்லத்தில் இருந்த ஆத்மா இப்பொழுது சென்று விட்டது என்பதற்காக நீ கலங்கி விட வேண்டிய அவசியமும் கிடையாது.
அவர்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இந்த அப்பா என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு தான் சென்றிருக்கின்றார்கள். இனி அப்பா சாயப்பா தொடர்வேன். உன் வாழ்க்கையில் எந்த என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை இந்த அப்பா தொடர்ந்து செய்வேன். அதனால் இனி எதற்கும் கலங்காதே. எல்லாமுமாக உனக்கு இவர் இத்தனை காலம் உறுதுணையாக நின்றிருக்கிறார்கள். ஆனால் உனக்காக இவர்கள் உயிரோடு இருக்கும்பொழுது தேய்ந்து தான் போனார்கள். ஆத்மாவான பிறகும் அவர்கள் கஷ்டத்தோடு தான் இங்கு இருந்திருக்கிறார்கள். இந்த நிலைமை இனியும் இவர்களுக்கு வரக்கூடாதல்லவா? அதனால் எல்லாவற்றிலும் இருந்து நீ எல்லா உண்மைகளையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக முன் நின்று நான் நடத்தக்கூடிய விஷயங்களை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் அப்பா நான் வருவதையும் இனி உனக்காக எப்பொழுதும் நான் கொடுப்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த அப்பா உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நான் நிறைவாக உனக்கு தருவேன். இனி என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். உன் அப்பா நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கலக்கமும் வேண்டாம். நான் தருகின்ற விஷயங்கள் எதுவானாலும் அதிலிருந்து உனக்கான நம்பிக்கை முழுமையான புரிதலை கொடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. சாயப்பாவிற்கு எல்லாம் தெரியும். உன் வாழ்க்கையில் இதுவரை இன்னும் நடந்த விஷயங்களும் இனி நடக்கக்கூடிய விஷயங்களும் என்னவென்று அப்பா நான் அறிவேன். நான் உனக்கு நிறைவாக தரும்பொழுது இதையெல்லாம் எண்ணி ஒரு பொழுதும் நீ கலங்க வேண்டாம். அப்பாவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் முழுமையான மன நிறைவு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ்கின்ற இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் தெய்வம் என்னவென்று கவனித்து கொண்டு தான் இருக்கும். அதனால் எதை பற்றியும் யோசித்து உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் நீ தொலைக்காமல் உனக்கான நம்பிக்கையினால் எல்லாவற்றையும் பெறுவதற்கு நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். இனி இந்த நேரம் இந்த சூழ்நிலை அத்தனையிலும் நீ மிகப்பெரிய மாற்றத்தை காண வேண்டும். இந்த ஆத்மா போனதற்காக நீ கலங்கக்கூடாது. இத்தனை நாளும் நின்று உனக்காக அவர்கள் கஷ்டப்பட்டதை நீதான் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். என்னாலும் எந்நேரமும் நாம் இருப்பதை எண்ணி என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எப்பொழுதும் வருகிறேன் அல்லவா? என்னாலுமே நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவோம் என்கின்ற பய உணர்வோடு வாழக்கூடாது. அது இயற்கை என்றால் அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் இருக்கின்ற நேரத்தை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து போதும். இனி அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு நிச்சயமாக நிறைவாக நடக்கும். நீ விரும்பியது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான முழு நன்மைகளாக நிச்சயமாக மாறும். என்ன வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ எதிர்பார்க்கிறாயோ, ஏது வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எதை தேடுகிறாயோ அவ அத்தனையும் இந்த அப்பா உனக்கு நிறைவாக தருகின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணற்ற மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கின்றது. எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் என் குழந்தை எதற்காகவும் மனம் கலங்காமல் முன்னேற்றத்தின் பாதையில் உனக்கான வாழ்க்கையை நல்லபடியாக வாழ தயாராக இரு. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லாம் உன்னை இனிமேல் நிச்சயமாக பேரானந்தப்படுத்த தயாராகிவிட்டது. இனி எல்லா நிலையிலும் உனக்கானவற்றை நீ நிச்சயமாக பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.